Chidambaram Natarajar கோயில் ஆருத்ரா தரிசன விழா தேரோட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் சிவச்சந்திரன். சிவச்சந்திரன், தற்போது எத்தனை பக்தர்கள் அங்க வந்திருக்காங்க? அவங்களுக்கான என்ன விதமான சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு?
அதாவது உலக புகழ்பெற்ற சிதம்பரம் நடராஜர் கோவில் திருவிழா, அதாவது மார்கழி ஆருத்ரா தரிசன திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டிற்கான திருவிழா கடந்த 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 9வது நாளான இன்று இந்த தேரோட்டமானது தற்போது தொடங்கியுள்ளது. அதாவது முதலில் விநாயகர் தேரானது தற்போது புறப்பட்டு பக்தர்கள் வந்து வடம் பிடித்து வருகின்றனர். அதற்கு அடுத்தபடியாக முருகர் தேரோட்டம், அதனைத் தொடர்ந்து மிகவும் எதிர்பார்க்கப்பட்டுள்ள நடராஜர் தேரோட்டமானது தொடங்க உள்ளது. இதனை வந்து ஏராளமான பக்தர்கள் வந்து, அதாவது இந்த கடலூர் மாவட்டம் மட்டுமல்லாமல் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்கள் வந்து வடம் பிடித்து தேரை வடம் பிடித்து இழுப்பதற்காக இங்கு குவிந்துள்ளனர். தற்பொழுது இந்த முருக விநாயகர் தேர் தொடங்கி தற்போது கிழக்கு மாடவீதி வழியாக வலம் வந்து கொண்டிருக்கிறோம். நம்ம நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சிவன் பக்தர்கள் வந்து, அதாவது பெண்கள் வந்து அந்த தேரின் முன்பாக கோலமிட்டு இருந்ததை நம்ம நேரடியாக பார்த்துக் கொண்டிருந்தோம். தற்பொழுது அந்த தேருக்கு முன்பாக சிவன் பக்தர்கள் மேலதாளம் கூட வாசித்து ஆடி பாடி தேரை வந்து வலம் பிடித்து இழுத்து வருகிறோம் காட்சியை தான் நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த தேரானது தற்போது கிழக்கு மாடவீதியை கடந்து வருகிறது. அதற்கு அடுத்தபடியாக தெற்கு, மேற்கு, மீண்டும் வடக்கு வீதிக்கு சென்று அந்த தேரானது கிழக்கு பகுதி மாநில நிலைநிறுத்தப்படும். தற்போது தேரோட்டமானது தொடங்கி நடைபெற்றுவதுடன் ஏராளமான பக்தர்கள் வலம் பிடித்து வருவதை நாம் நேரடியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
சிவச்சந்திரன், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.